தமிழகத்தில் ஐம்பது சதவீத பொறியியல் கல்லூரிகளில் முழு நேர பேராசிரியர்கள் நியமனத்தில் மோசடி நடைபெற்றிருப்பதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அறப்போர் இயக்கத்தினர், தமிழகத்தில் முன்னூற்று ஐம்பத்து மூன்று பேராசிரியர்கள் பல பொறியியல் கல்லூரிகளில் வேலை செய்வதை அண்ணா பல்கலைக்கழகம் அங்கீகரித்து மோசடி நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக இருநூற்று இருபத்தி நான்கு கல்லூரிகளில், அதாவது ஐம்பது சதவீத கல்லூரிகளில் இந்த மோசடி நடைபெற்றுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஏஐசிடிஇ இணையதளத்தில் பேராசிரியர்களுக்கான தனித்துவ ஐடி இருந்தும் போலி ஐடி உருவாக்கி பேராசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள் என்றும், அவர்கள் தகுதியான பேராசிரியர்களா என்ற சந்தேகம் எழுகிறது என்றும் அறப்போர் இயக்கத்தினர் விமர்சித்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு உடனடியாக மோசடியில் ஈடுபட்ட பேராசிரியர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக ஆவணங்களை தமிழக ஆளுநர், தலைமை செயலாளர் ஆகியோருக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும், தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.